Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.26 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். அருள் தனது குடும்ப விழாவிற்கு 150 நபர்கள் தங்குவதற்கு ஒரு கூடாரம் அமைக்கிறார். கூடாரத்தின் அடிப்பகுதி உருளை வடிவிலும் மேற்பகுதி கூம்பு வடிவிலும் உள்ளது. ஒருவர் தங்குவதற்கு 4 சதுர மீட்டர் அடிப்பகுதி பரப்பும் 40 கனமீட்டர் காற்றும் தேவைப்படுகிறது. கூடாரத்தின் உருளையின் உயரம் 8 மீட்டர் எனில் கூம்பின் உயரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் கொடுத்துருக்கிற கூடாரத்தின் வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அடிப்பகுதி உருளை வடிவில் இருக்குது. ஸோ அந்த கூடாரத்தின் அடிப்பகுதி உருளை வடிவில் இருக்குது, அதனுடைய மேல் பகுதி கூம்பு வடிவில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் நமக்கு தேவையான வடிவம். இதில் நமக்கு கொடுத்துருக்கிற அளவுகள், இந்த ரெண்டு அளவையும் பயன்படுத்தி தான் நம்ம ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்க போகிறோம். அந்த ரெண்டு சமன்பாடுகளையும் தீர்க்கிறது மூலமாக இந்த கூம்பின் உயரம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மெயினாக நமக்கு கொடுத்துருக்கிற குறிப்பு என்ன அப்படின்னா 150 நபர்கள் தங்குவதற்கான கூடாரம் அமைக்கிறோம். அதே மாதிரி ஒரு நபர் தங்குவதற்கு அடிப்பகுதி பரப்பு 4 சதுர மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அதே ஒரு நபருக்கு எவ்வளவு கனமீட்டர் காற்று தேவைப்படுது அப்படின்னா 40 கனமீட்டர் காற்று தேவைப்படுகிறது. ஸோ இது பரப்பளவு, ஒரு நபருக்கான பரப்பளவு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இது ஒரு நபருக்கு தேவையான கன அளவு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ரெண்டையும் 150ஆல் பெருக்கும்போது 150 நபர்களுக்கு தேவையான அடிப்பகுதி பரப்பு இங்கே கிடைச்சிரும். அதே மாதிரி 150 நபர்களுக்கு தேவையான கன அளவு இங்கே கிடைச்சிரும். அது ரெண்டும் எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா இது அடிப்பகுதி பரப்பு. ஸோ இந்த கூடாரத்தில் அடிப்பகுதி நமக்கு உருளை வடிவில் இருக்குது. இந்த உருளையின் அடிப்பகுதி என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா வட்ட வடிவில் இருக்குது. அப்போ 150 நபர்களுக்கு தேவையான அடிப்பகுதி பரப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பரப்பளவு இந்த வட்டத்தின் பரப்பளவாக இருக்கும். அதே மாதிரி 150 நபர்களுக்கு தேவையான கன அளவை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கன அளவு எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா இந்த மொத்த கூடாரத்தின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ இது ரெண்டையும் பயன்படுத்தி தான் நம்ம ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்க போகிறோம். நமக்கு இந்த கூடாரத்தில் அருள் எத்தனை நபர்களை தங்க வைக்கிறாரு அப்படின்னா 150 நபர்கள். ஸோ அதில் நமக்கு கொடுத்துருக்கிற அளவு ஒருவர் தங்குவதற்கு தேவையான அடிப்பகுதி பரப்பு. ஸோ அதை 150ஆல் பெருக்கும்போது 150 நபர்கள் தங்குவதற்கு தேவையான அடிப்பகுதி பரப்பு நமக்கு கிடைச்சிரும். ஸோ 150 பெருக்கல் 4. ஸோ 150 4ஆல் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 0, 4 5 20க்கு 0, மீதி 2, 1 4 4, 4 + 2 6. ஸோ 600 சதுர மீட்டர். இந்த 600 சதுர மீட்டருங்கிறது எதனுடைய பரப்பு அப்படின்னா கூடாரத்தின் அடிப்பகுதி பரப்பு. ஸோ இந்த அடிப்பகுதி நமக்கு என்ன வடிவில் இருக்கு அப்படின்னா வட்ட வடிவில் இருக்குது.
ஸோ இந்த 600 சதுர மீட்டருங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட கூடாரத்தின் அடிப்பகுதியின் பரப்பு. ஸோ அடிப்பகுதியின் பரப்பு வந்து வட்ட வடிவில் இருக்கிறதுனால இந்த 600 நம்ம எதற்கு சமப்படுத்திக்கலாம் அப்படின்னா பை ஆர் ஸ்கொயர். வட்டத்தின் பரப்பளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், pi r square. So pi r square equal to 600 சதுர மீட்டர். இது வந்து நமக்கு தேவையான சமன்பாடு 1. அடுத்து நமக்கு கொடுத்திருக்கிற குறிப்பு என்ன அப்படின்னா ஒரு நபருக்கு தேவையான காற்றின் கன அளவு. இது எதனால கன அளவு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா கன மீட்டர்ல இருக்குது. கன மீட்டர்ல இருந்தாலே அது கன அளவுன்னு அர்த்தம். ஸோ நமக்கு ஒருவருக்கு தேவையான காற்றின் கன அளவு நமக்கு கணக்குல கொடுத்திருக்கிறாங்க 40 கன மீட்டர். அப்போ 150 நபருக்கு தேவையான காற்றின் கன அளவு அப்படின்னு சொல்லும்போது இதை 150ஆல பெருக்கணும் அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும். ஸோ 150 4ஆல பெருக்கும்போது நமக்கு இது கிடைக்குது 600. ஸோ 40ஆல பெருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 0 சேரும். ஸோ 6000 கன மீட்டர். ஸோ இந்த 150 நபர்களுக்கு தேவையான காற்றின் கன அளவானது நமக்கு எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா இந்த கூடாரத்தின் மொத்த கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ இந்த 6000 கனமீட்டர் நமக்கு எதற்கு சமமாக இருக்கும்? கூடாரத்தின் மொத்த கன அளவுக்கு சமமாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து எழுதியாச்சு, கூடாரத்தின் மொத்த கன அளவு ஈக்குவல் டு 6000 கனமீட்டர். ஸோ இந்த கூடாரம் வந்து நமக்கு இந்த வடிவில் இருக்கு. ஸோ இதை மொத்த கன அளவுன்னு சொல்லும்போது நமக்கு இந்த உருளையின் கன அளவு பிளஸ் இந்த கூம்பின் கன அளவு ரெண்டையும் கூட்டினாதான் அது வந்து கூடாரத்தின் மொத்த கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ உருளையின் கன அளவு கூட்டல் கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு ரெண்டின் கன அளவையும் கூட்டும் போது நமக்கு அது எதற்கு சமமாக இருக்குது அப்படின்னா 6000 கன மீட்டருக்கு சமமாக இருக்குது. இது ரெண்டுக்கும் நமக்கு ஃபார்முலா தெரியும். இந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். உருளையின் கன அளவு pi r square h plus கூம்பின் கன அளவு 1/3 pi r square h equal to 6000 கன மீட்டர். இதுல ரெண்டுலையுமே உயரம் இருக்கு, ரெண்டும் வேற வேற உயரம். இது உருளையின் உயரம், இது கூம்பின் உயரம். ஸோ இதற்கு h1ன்னு கொடுக்குறோம், இதுக்கு h2 அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். நமக்கு கணக்குல உருளையின் உயரம் கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த உருளையின் உயரம் வந்து 8 மீட்டர்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பை ஆர் ஸ்கொயருக்கும் நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். சமன்பாடு 1இலிருந்து பை ஆர் ஸ்கொயருக்கு நமக்கு மதிப்பு தெரியும், 600 சதுர மீட்டர்னு சொல்லிட்டு. பை ஆர் ஸ்கொயரின் அளவு மற்றும் இந்த உருளையின் உயரம் h1இன் மதிப்பும் நமக்கு தெரியும். ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளையும் அங்கே வந்து பிரதியிடுறோம். இந்த ரெண்டு ஃபார்முலாலையுமே பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது பொதுவாக இருக்குது. ஸோ அதை அப்படியே நம்ம வெளியில் எடுத்துக்கிறோம். பை ஆர் ஸ்கொயர் பெருக்கல் h1 plus இங்கே பை ஆர் ஸ்கொயர் வெளியில் வந்துடுது. ஸோ h2/3 மட்டும் இங்கே இருக்கும், ஈக்குவல் டு 6000.
பை ஆர் ஸ்கொயருக்கு நமக்கு மதிப்பு தெரியும், H1 உருளையின் உயரம் தெரியும், H2 ஆன கூம்பின் உயரம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பை ஆர் ஸ்கொயரின் மதிப்பு 600 பெருக்கல் H1இன் மதிப்பு 8 கூட்டல் H2 by 3 equal to 6000. So இந்த 600 பெருக்கல்ல இருந்து அந்த சைடு நமக்கு வகுத்தல்ல போகுது. 8 plus H2 by 3 equal to 6000 by 600. So ஒரு 600 600, 10 600 6000. ஸோ இப்போ நமக்கு 8 ப்ளஸ் H2 by 3 equal to 10. So இங்கே 8 கூட்டல்ல இருந்து அந்த சைடு போகும்போது கழித்தலாக மாறும். ஸோ H2 by 3 equal to 10 minus 8. So H2 by 3 equal to 10 minus 8 2 கிடைக்கும். இப்போ இந்த 3 வகுத்தல்ல இருந்து அந்த சைடு பெருக்கலுக்கு போகுது. So H2 equal to 2 பெருக்கல் 3. H2 equal to 6. அனைத்து அளவுகளும் நமக்கு மீட்டரில் கொடுக்கப்பட்டதுனால இந்த உயரமும் நமக்கு மீட்டரில் கிடைக்குது. H2 equal to 6 metre. H2 நம்ம எதை எடுத்திருந்தோம் அப்படின்னா கூம்பின் உயரம். ஸோ கூம்பின் உயரம் ஈக்குவல் டு 6 மீட்டர்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. நமக்கு கணக்கில் அருள் வந்து 150 நபர்களை தங்குவதற்கான ஒரு கூடாரம் அமைக்கிறாரு. அந்த கூடாரத்தின் அடிப்பகுதி உருளை வடிவிலும் மேல் பகுதி கூம்பு வடிவிலையும் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இதில் நமக்கு முக்கியமான குறிப்பாக ரெண்டு இது கொடுத்துருக்குறாங்க. ஒரு நபருக்கு தேவையான அடிப்பகுதி பரப்பு, அதே ஒரு நபருக்கு தேவையான காற்றின் கன அளவும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு நபருக்கு தேவையான பரப்பு மற்றும் கன அளவு கொடுத்துருக்கிறதுனால அது 150ஆல் பெருக்கும்போது மொத்தமான அடிப்பகுதி பரப்பும் மொத்தமான கன அளவும் நமக்கு கிடைச்சிரும். இந்த ரெண்டையும் ஃபார்முலாவோட நம்ம சமப்படுத்துகிறோம். அதாவது உருளையின் அடிப்பகுதி வட்ட வடிவில் இருக்கிறதுனால இந்த மொத்த நபர்களின் அடிப்பகுதி பரப்பு வந்து நமக்கு வட்டத்தின் பரப்பளவான பை ஆர் ஸ்கொயருக்கு சமமாக இருக்கும். இதை வச்சு ஒரு சமன்பாடை உருவாக்கிக்கிறோம். ரெண்டாவது கொடுக்கப்பட்ட இந்த குறிப்பிலிருந்து மொத்த கன அளவானது 150 நபர்களுக்கு தேவையான காற்றின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ அதை சமப்படுத்தி நம்ம ஒரு சமன்பாடு உருவாக்குறோம். ஸோ இந்த முதல் சமன்பாடு மற்றும் உருளையின் உயரம் இது ரெண்டையும் இங்கே வந்து பிரதியிடும்போது H1 மற்றும் பை ஆர் ஸ்கொயர் ரெண்டு மதிப்பையும் வந்து பிரதியிடும் போது H2 அப்படிங்கிற கூம்பின் உயரம் நமக்கு கிடைச்சிருது.